ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. நான் வந்து ஒரு புது கண்டென்ட் ஒன்று யோசித்தேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து நைட்டு நிறையா பேர் வந்து தூங்காமல் இருப்பாங்க, ஏதேதோ எண்ணத்தில். ஒரு குழந்தைங்க வந்து கூட தூங்காமல் இருக்குங்க. சரி, அவங்களுக்குலாம் நம்ம ஒரு கதை மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசித்தேன். அதனால தான் சரி, நம்மளுக்கு பாட்டி சொன்ன கதைகள்லாம் ஞாபகம் இருக்குல்ல, பாட்டி நம்மளுக்கு சொன்ன கதை, ஓகேவா, அதை வந்து நாம் வீடியோவாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இது வந்து என்னோடய பு ஒரு புது கண்டென்ட்டு தான். கதை வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் அடுத்தடுத்து கதைகளை போட்டுக்கிட்டு இருக்கலாம். சரி, ஓகே, வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு பசுமாடும் அதோட கன்றும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த பசுமாட்டுக்கு வந்து அதோட கன்று தான் வந்து உலகமாகவே இருந்துச்சு. அந்த கன்றை வந்து அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பசுமாடும் அந்த கன்றும் வந்து காட்டுக்குள்ளே வந்து மேய்ச்சலுக்காக போயிருக்காங்க. அப்போ அந்த பசுமாடு வந்து தன்னோட கன்று வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா தொலைஞ்சு போச்சு. ஓகேவா? அப்போ அந்த பசுமாடு எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்குது, எங்கேயுமே காணோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே போய் போய் பார்க்குது. அப்போது அங்கே பார்த்தா ஒரு பெரிய ஒரு குகை ஒன்று இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அந்த குகைக்குள்ளே வந்து என்ன பண்ணுது இந்த பசுமாடு போய் பார்க்குது. பார்த்தா அங்கே வந்து தன்னோட கன்று வந்து ஒரு தன்னிலை மறந்து சுயநினைவு இல்லாமல் கிடந்திருக்கு. அதை பார்த்தோன்னே அந்த பசுமாட்டுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கே ஒரு புலி ஒன்று வந்துருச்சு. புலி வந்து என்ன பண்ணுது, அந்த பசுமாட்டுக்கிட்ட அப்படியே வருது. வந்து அந்த பசுமாட்டுக்கு வந்து என்ன செய்கிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அப்போ பசுமாட்டுக்கு வந்து அப்படியே ஒரே பயம், ஒரே நடுக்கம். இருந்தாலும் தன்னோட கன்றை அந்த மாதிரி பார்த்ததுனால அதுக்குள்ளே ஒரு ஒரு சக்தி மாதிரி இருக்குது. சரி, நம்ம கன்றை வந்து நாம் தான் காப்பாற்றணும், நமக்கு நாம் தான் உதவி அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை வந்து அதுக்குள்ளே இருக்குது. எதுக்குன்றது புலியாகவே இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு தைரியம் இருக்குது. உடனே பசு வந்து என்ன பண்ணுது, அதை வந்து கன்றையும் பார்க்குது, இங்கே புலியையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ புலி என்ன பண்ணுது, அப்படியே பைய அந்த பசு பக்கத்தில் வந்து என்ன பண்ணுது, நெருங்கி போகுது. அப்போ இது பசு வந்து டக்குன்னு எதை பற்றி யோசிக்காமல் தன்னோட கொம்பை வச்சு அந்த புலியை வந்து தூக்கி எறிஞ்சிருது. ஓகேவா? அப்போ அந்த தூக்கி எறிஞ்ச சத்தம் கேட்டு அந்த கன்று வந்து என்ன பண்ணுது, முழிச்சிருச்சு. முழிச்சிட்டு அம்மா அம்மான்னு கத்துது. அப்போ அங்கே பக்கத்தில் இருந்த அந்த புலி வந்து கீழே விழுந்துச்சு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுது, திருப்பியும் முன்னாடி விட ரொம்ப சக்தி வாய்ந்ததாக அப்படியே எந்திரிச்சு நின்று ரொம்ப கர்வத்தோடு இருக்குது. இருந்து திருப்பி அந்த பசுமாட்டு மேலே வந்து என்ன பண்ணுது, பாய வருது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ளே அங்கே ஒரு பெரிய சண்டையே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த புலிக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கையிலே என்ன எண்ணம்னா, நம்ம எப்படினாலும் இந்த பசுவையும் இந்த கன்றுக்குட்டியவும் என்ன பண்ணணும், நம்ம அடித்து எப்படினாலும் சாப்பிட்றணும் அப்படின்ற ஒரு யோசனை. ஆனால் பசுவுக்கு என்ன, நம்ம கன்றுக்குட்டியை எப்படினாலும் காப்பாற்றி கொண்டுட்டு போயிடணும், அதே போல் நம்மளையும் நாம் காத்துக்கிறணும் அப்படின்னு நினச்சி அதுவும் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பசுவோட தாய் பாசம் வந்து அங்கே ரொம்ப என்ன சொல்கிறது பவர்ஃபுல்லாக இருந்ததுனால அந்த போராட்டத்தில் வந்து பசு வந்து என்ன பண்ணுது, வெற்றி அடையுது. புலி வந்து ரொம்ப காயத்தோட அந்த குகையிலேருந்து வெளியே ஓடி போயிடுது. ஓகேங்களா? இந்த இந்த கதை வந்து எதுக்காக அப்படி சொல்லி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் வந்து பசு வந்து ரொம்ப வலிமையற்றதாக இருந்தாலும் தன்னோட கன்றுக்கு தன்னோட உறவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த எல்லைக்கும் போகும் அப்படின்றது தான் அந்த கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் தான் பெண்களும் அதே மாதிரி தான் தனக்குன்னு இல்லாமல் தன்னோட குழந்தைகளுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு புதுவிதமான ஒரு சிங்கப்பெண்ணாகவே மாறிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட் டைம்ன்றனால நான் வந்து ஒரு சின்ன குட்டி கதையோடு முடிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு இதை வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து போட முடியும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திக்கலாம். நான் உங்கள் Vini Bala YouTube channel.